ஒரு பள்ளிவாசலுக்கு ஒருவர் ட்ரஸ்டியாக நியமிக்கப்பட்டு விட்டால் இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் வக்குஃப் சஃபை இருக்கிறது அந்த வக்குஃப் சஃபையின் கீழ் பள்ளிவாசலிருந்து பதினோரு பேரை அவர்கள் ட்ரஸ்டீஸாக தெரிவு செய்வார்கள் இனி அந்த பதினோரு பேரும் சேர்ந்து அவர்களுக்குள் தலைவர் செயலாளர் பொருளாளர் என்று ப தெரிவு செய்வார்கள் ஆனால் உண்மையிலேயே அந்த பதினோரு பேரும் ட்ரஸ்டீஸ் அவர்களுக்கு தனித்தனியே கடிதம் வரும் வக்குஃப் போர்ட்டிலிருந்து நீங்கள் ஒரு ட்ரஸ்டியாக அமானத்துக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்றது ட்ரஸ்ட் அமானா என்பதற்கு ஆங்கிலத்தில் ட்ரஸ்ட் என்று சொல்வது அப்போ நீங்கள் ஒரு ட்ரஸ்டியாக ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவராக உங்களுடைய மக்களால் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் அங்கீகரித்து உங்களுக்கு இந்த கடிதத்தை அனுப்புகிறோம் என்று ஒவ்வொருவருடைய பேருக்கும் தனிப்பட்ட ரீதியிலே கடிதம் வருகிறது அப்போ அந்த பள்ளிவாசலை பொருட்படுத்தியிருக்கிற பதினோரு பேரும் உண்மையிலேயே அந்த பள்ளிவாசல் அல்லாஹுடைய வீடு இந்த வீட்டிலிருந்து மக்களுக்கு நாம் ஆற்ற வேண்டிய நிறைய பணிகள் இருக்கின்றன அந்த பணிகளை சரியாக செய்ய வேண்டும் என்கிற அந்த அமானித உணர்வோடு நடக்க வேண்டும் ஆனால் சுபஹான் அப்படி ஒரு காலம் இருந்தது இன்று அந்த நிலை அருகிக்கொண்டு கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம் பதவிக்கு போட்டி ஒரு ட்ரஸ்டியாக வருவதற்கு போட்டி அரசியல் செய்வார்கள் அரசியல் செய்து அந்த பொறுப்பை எடுப்பார்கள் ஆனால் பள்ளிவாசலுடைய நோக்கம் என்ன மஸ்ஜிதுடைய பிரதானமான நோக்கம் சுஜூது செய்கிற இடம் அப்போ இந்த பள்ளி வாசலில் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அனைவரையும் அழைத்து சுஜூது செய்ய வைக்க வேண்டும் இதுதான் ட்ரஸ்டினுடைய முதல் கடமை ஏரியாவில் ஒரு மஹல்லாவுக்கு என்று சில பெரும்பாலும் மஹல்லாவுக்கு என்று தான் நம்முடைய நாட்டில் பள்ளிகள் இருக்கும் அந்த மஹல்லாவில் இருக்கிற மக்களை பள்ளிக்கு கொண்டு வந்து சுஜூது செய்ய வைக்கிற மிகப்பெரிய ஒரு அமானிதம் தெரியுமா பெரும்பாலான பள்ளிகளுக்கு நீங்கள் போய் பார்த்தால் அஹமதுலா இந்த குர்வான் சுன்னா பேசக்கூடிய பள்ளிகளை பொறுத்தவரையில் அந்த குறைபாடு மிக அரிதானது ஆனால் பொதுவாக பெரும்பாலான பள்ளிகளுக்கு நீங்கள் போய் பார்த்தால் ட்ரஸ்டிகளில் பெரும்பாலானவர்கள் ஐந்து நேரம் தொழுவதில்லை ட்ரஸ்டிகளில் பெரும்பாலானவர்கள் ஐந்து நேரம் தொழுவதில்லை சரி காரணம் சொல்வார்கள் பள்ளிக்கு வர மாட்டார்கள் காரணம் கேட்டால் நான் பிஸ்னஸ் வெளியூருக்கு போனேன் என்று சொல்வார்கள் சுபகு நேரத்தில் ஊரில் தான் இருப்பார்கள் சுபகு தொழுகைக்காவது ஜமாத்திற்கு அவர்கள் ட்ரஸ்டியாக இருக்கிற பள்ளிக்கு வருவார்களா என்று கேட்டால் கிடையாது இப்படியான ஒரு ட்ரஸ்டி மஹல்லாவில் உள்ள மக்களை அந்த மஸ்ஜிதிற்கு அழைத்து எப்படி சுஜூது செய்ய தூண்டுவார்கள் சுஜூது செய்வதை தூண்டுவதற்கு அவருக்கு எப்படி ஒரு மனம் வரும் வராது அடுத்ததாக பள்ளிவாசல் என்பது அடுத்த நிலையில் சுஜூதுக்கு அடுத்ததாக ஒரு சமூகத்தின் ஒரு சென்டராக இருக்க வேண்டியது என்பதை நபியல் நாயகம் சல்லாஹு அலை வசல்லம் அவர்களுடைய மசூது நபவி வரலாறு நமக்கு சொல்லுகிறது அந்த பள்ளி ரசூல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய காலத்தில் பாராளுமன்றம் இது மசூது நபவி ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய காலத்திலே கோட்டது ரசூல்லா அலி இஸ்லம் முருகைய பள்ளி ரசூத் சலா அலி இஸ்லம் முருகளுடைய காலத்திலே யூனிவர்சிட்டி காலேஜ் அது ரசூ சலா அலி இஸ்லம் முருகளுடைய பள்ளி இப்போ பள்ளி வாசல் என்பது ஒரு சமூகத்தினுடைய சென்டர் இது பதவி நான் அந்த பள்ளியிலே சீஃப் ட்ரஸ்டியாக இருக்கிறேன் என்று பெருமை பாராட்டுவதற்குரிய ஒரு இடம் அல்ல ஆனால் இன்றைக்கு பள்ளிகளுக்கு நிர்வாகிகளாக தெரிவு செய்யப்படுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பது என்பது ஒரு பயங்கரமான விஷயம் சின்ன விஷயம் அல்ல ரசூத் சல்லல்லாஹ் வலைவசெல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள் இதா துய்ய அத்தில் அமான தூஃபன் சௌதுரி அமானிதம் மோசடி செய்யப்படுமாக இருந்தால் மறுமை நாள் நெருங்குவதை நீ எதிர்பார்த்து கொள் என்றார்கள் சுஹஹான் அல்லாஹ் அமாநிதம் நான் பேசுகிற டோபிக் அதுதான் அல் அமானா இன்ன அரபுநல் அமானா இதா துய் அத்தில் அமானா உங்களுக்கு உங்கள் மனிதன் மீது அமானிதத்தை சுமத்தி இருக்கிறோம் அல் அமானா மோசடி செய்யப்படுமாக இருந்தால் வேஸ்ட் ஆக்கப்படுமாக இருந்தால் மறுமேனி எதிர்பார் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் அந்த நேரத்தில் வமா இவா அத்துஹா யார சூழல்லாம் அமானித மோசடி என்று இங்கே எதை நீங்கள் கருதுகிறீர்கள் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இதா உஸ்ஸிதல் அம்ரு இன்னும் ஒரு ரிவாயத்தில் இதா உஸ்னிதல் அம்ரு இலா ஹைரி அஹ்லிஹி ஃபந்தவிரி சா தகுதி இல்லாதவர்களுக்கு பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டால் மறுமை நெருங்கி விட்டது என்பதை நீ புரிந்துகொள் கொள் மோசடி செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள் சுபஹான் அல்லாஹ் இன்றைக்கு உண்மையிலே மஸ்ஜிதுக்கு தகுதியானவர் என்று ஒருவர் இருப்பார் பொறுமையானவராக இருப்பார் சமூக அக்கறை உள்ளவராக இருப்பார் கோபப்படக்கூடாது ரசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியான லீடராக இருந்து காட்டியவர்கள் அஞ்சு வக்தி தொழுகையும் அவர்களுடைய மசிதிலே முன்சஃபிலே தொழுதார்கள் சும்மா லேசான ஒரு ஒரு லீடர் அல்ல அவர்கள் ஒரு நாட்டை மட்டும் பார்க்க வேண்டிய பொறுப்பில் அவர்கள் இருக்கவில்லை அவர்களை சூழ எதிர்ப்புகள் நாளாந்தம் புது புது பிரச்சினைகள் உள்ளே இருந்த முனாஃபிக்குகளால் ஏற்படுத்தப்பட்ட மன உளைச்சல்கள் எவ்வளவோ பிரச்சனை ஒற்றுமையாக இருக்கிற சகாபாக்களுக்கிடையிலே குழப்பத்தை உண்டு பண்ணி அவர்களுக்கு இடையிலே சண்டையை முட்டி விடுகிறார்கள் அதே போல இங்கே நன்றாக இருக்கிற சகாபாக்களின் மீது அவதூறு சொல்கிறார்கள் அவருடைய மனைவி ஆயிஷாவின் மீது அவதூறு சொல்கிறார்கள் இப்படி சுற்றி வளைத்து பிரச்சனை வெளிநாடுகளிலே இருக்கிற எதிரிகளை அழைக்கிறார்கள் உள்ளே இந்த நேரத்திலும் அல்லாஹுடைய தூதர் ஐ எம் அ பிஸியஸ்ட் மேன் நான் ஒரு கடும் பிஸியான மனிதன் என்று அவர்களுடைய வீட்டிலோ அல்லது வேறு கடை அல்லது காரியாலயத்திலேயோ உட்கார்ந்து தொழுகையை மிஸ் பண்ணவில்லை ஐந்து நேர தொழுகையும் அவர்களை இமாம செய்கிறார்கள் ஒவ்வொரு கொத்துபாவையும் அவர்களை நிகழ்த்துகிறார்கள் என்றால் பள்ளிவாசலுக்கு ட்ரஸ்டியாக வரக்கூடிய ஒருவர் பள்ளிவாசலோடு தன்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் பள்ளியோடு இருந்து கஷ்டம் லேசான விஷயம் அல்ல ஆனால் அது ஒரு அமானிதம் அதற்கு பெரிய கூலி இருக்கிறது பெரிய நன்மை இருக்கிற லேசான் எதெல்லாம் கஷ்டமோ அவைகளுக்கெல்லாம் அல்லா தருகிற பரிசுகள் எல்லாம் மகத்தானவை இது ஒரு பொதுவான விதியாகும் எதுவெல்லாம் இந்த உலகத்தில் கஷ்டமாக இருக்கிறதோ அவற்றுக்கு அல்லா மறுமையில் வைத்திருக்கிற கூலி மகத்தானது எனவே இவ்வாறான பணிகளில் ஈடுபடுவது கஷ்டம் பொதுமக்கள் எல்லோரும் படித்தவர்கள் கிடையாது எல்லோரும் புரிந்துணர்வுகள் உள்ளவர்கள் கிடையாது எல்லோரும் தாராள மனம் கொண்டவர்கள் கிடையாது எல்லோரும் விபரமானவர்கள் கிடையாது எல்லோரும் தக்குவா உள்ளவர்கள் கிடையாது பல டைப்பான மக்கள் இருப்பார்கள் நபியல் நாயகம் சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே தலைவராக இருந்து கொண்டு பங்கீடு செய்கிறார்கள் அந்த நிவாரணத்தை ஒன்று சேர்த்து பங்கீடு செய்யும் போது அதை வாங்கி போகிற வழியில் அந்த நிவாரணத்தை வாங்கி கொண்டு போகிற ஒருவர் நின்று சொல்கிறார் முஹம்மத் சல்லல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் குடும்பம் பார்த்து ஆள் பார்த்து வித்தியாசமாக பங்கீடு செய்கிறார் என்று சொன்னார்கள் அப்போ ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்களே விமர்சனம் செய்திருக்கிறார்கள் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே நம்மை போன்றவர்களை அவர்கள் கண்டிப்பாக விமர்சனம் செய்யத்தான் செய்வார்கள் ஆனால் இதுக்கெல்லாம் தகுதியான ஒரு மனநிலையோடு இருக்கிற ஒருவர் தான் இந்த பொறுப்புக்கு வர வேண்டும் நான் இந்த ஜாமிய தொகுதியை பற்றி பேசவில்லை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நம்முடைய நாட்டில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருக்கின்றன இந்த பள்ளிவாசல்களில் இருக்கிற ட்ரஸ்டீஸ் இன்று அந்த பள்ளிவாசுகளின் அந்த ட்ரஸ்ட் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக நடந்தால் இன்று நம்முடைய சமூகத்தில் இருக்கிற போதை வஸ்து ஒழிக்கப்பட்டிருக்கும் நம்முடைய சமூகத்தில் இருக்கிற வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கும் நம்முடைய சமூகத்திலே இன்று ஏற்பட்டு கொண்டிருக்கிற ஆண் மாணவர்களுடைய கல்வி வீழ்ச்சி மாற்றப்பட்டு அவர்கள் கல்வியிலே ஆர்வம் உள்ளவர்களாக மாற்றப்பட்டிருப்பார்கள் இன்று நம்முடைய சமூகத்திலே காணப்படக்கூடிய ஒழுக்க வீழ்ச்சிக்கு ஒழுக்க சீர்கட்டுக்கு தீர்வு கிடைத்திருக்கும் ஆனால் தகுதியற்ற டிரஸ்டிகள் இந்த பள்ளிவாசல்களில் ஆசைப்பட்டு முகத்திலே தாடி கிடையாது ஐந்து நேரம் தொழுகை கிடையாது தொழிலிலே பேணுதல் கிடையாது ஹலால் ஹராம் பேணுகிற நிலை கிடையாது ஆனால் பள்ளிவாசலிலே ரஸ்தியாக இருக்க வேண்டும் என்று சில நேரங்களில் அல்லாஹு அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் கொலை செய்வதற்கும் அநியாயம் செய்வதற்கும் தயாராகி சில ட்ரஸ்டி ட்ரஸ்டி போர்டுகள் கோட்ஸிலே நிற்பதையும் போலீஸ் ஸ்டேஷனிலே நிற்பதையும் நாம் பார்க்கிறோம் அல்லாஹ் எல்லோருக்கும் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் இது ஒரு பெரிய அமானித மோசடி இப்போ நம்ம எல்லோரும் கவலைப்படுகிறோம் கண்ணீர் சிந்துகிறோம் பிள்ளைகளை என்ன செய்யறது பிள்ளைகளில் ஃபியூச்சர் என்ன யூனிவர்சிட்டிஸுக்கு போய் அவர்களுடைய ஸ்டட்டிஸ்டிக்ஸை எடுத்து வாசித்து பாருங்கள் யூனிவர்சிட்டிக்கு வரக்கூடிய மாணவர்களில் எழுபத்தி ஐந்து எண்பது வீதமானவர்கள் பெண் மாணவிகள் இல்லை நம்ம வீடுகளில் இருக்கிற பாய்ஸோட சும்மா உட்காந்து பேசும்போது அடுத்தது என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டால் அவனுடைய ஆன்சர் என்ன தெரியுமா கோஸ் ஓயல் ஒரு டார்கெட் இல்லை அவனுக்கு அவனுக்கு கோஸ் இருக்கிறது கிட்ட காசு இருக்கிறது கோஸ் செய்வது இப்படி அவன் ஒரு வெறும் சடவாத உலகத்தை நோக்கி நகர்கிறான் ஆனால் அவனுக்கு எல்லோருக்கும் கோஸ் சக்சஸ் ஆகிற இல்ல கல்வியோடு அவன் தொடர்புபட்டு பள்ளிவாசலோடு அவன் தொடர்புபட்டு வாழும்போது அவனுடைய ஈமான் தக்குவா ஒழுக்கம் பண்பாடு கட்டியெழுப்பப்படும் அவன் ஒரு நல்ல பிள்ளையாக வருவான் நாளைய தலைவன் அவன் அவன் பெற்றோரை மதிப்பான் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை மதிப்பான் உறவுகளை பேணி நடப்பான் சமூக விழுமியங்களை பேணி நடப்பான் இஸ்கூலிலே ஒரு முன்மாதிரியான மாணவனாக இருப்பான் சமூகத்தில் ஒரு நல்ல பிரஜியாக இருப்பான் அதில் நினைக்காது கிடையாது வேறு சதிகளுக்கு பின்னால் இருந்தாலும் நம்முடைய மஸ்ஜிதுகள் அவற்றின் ரோலை அவற்றின் பங்கை சரியாக நிறைவேற்ற தவறியதனால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளை இன்று நம்முடைய சமூகத்தை நம்ம மிஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம் அதை பாதுகாக்க வேண்டும் அப்போ அமானிதம் பதவிகள் அமானிதம் அதில் ஆகப்பெரிய பதவி பள்ளிவாசல்களில் நம்ம எடுக்கிற பதவி